நடிகர் vijay அவர்களுடைய அந்த தேர்தல் பரப்புரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு லேடி போலீஸ் ஆஃபீஸரு bussy anand போட்டு கிழி கிழின்னு கிழிச்சதை எல்லாருமே வந்து பார்த்தோம். ஆனாலும் மனதைரியத்தை பாராட்டும் விதமாக போலீஸாருக்கு நன்றி, போலீஸாருக்கு நன்றி, தமிழ்நாட்டிலையும் இதே மாதிரி எங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கணும், இதே மாதிரி எங்களை நடத்தணும் அப்படின்னு சொன்ன bussy anand அவர்களுடைய மனதைரியம், ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய மனதைரியம், குறிப்பாக vijay அவர்களுடைய மனதைரியத்தை பாராட்டி ஆகணும். Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். vijay அவர்கள் நாள் 1லேருந்து ஆரம்பித்து அவருடைய அரசியல் சுற்றுப்பயணத்துலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து நம்ம சொல்கிறது ஒரே ஒரு வார்த்தை தான். தயவு செஞ்சு அவர் யார் ஸ்கிரிப்ட் எழுதுறாங்களோ அதை மாற்றி எழுதுங்க, இல்லை கொஞ்சம் புதுசாவது எழுதுங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு எழுதாதீங்க, vijay மனசில் என்ன இருக்கோ அதை பேச சொல்லுங்க அப்படின்றது தான். ஆனால் vijay தொடர்ச்சியாக ஒரு இடத்துல சொதப்புறாருன்னா இந்த இடம் தான். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அப்படியே எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க, ஒன்றிய அரசு இதை மாநிலமாகவே மதிக்கிறது இல்லை, ஆஹா ஓஹோ நல்லா நல்லா பேசினாரு. ஆனால் புதுச்சேரிக்கு இருக்கிறது வந்து நம்ம வகையறா நம்ம தமிழர்கள் அப்படின்னு சொன்னது பெரிய அளவில் அட்ராக்ட் ஆன மாதிரியே தெரியல. காரணம் ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப மோசமாக தான் இருந்தது. புதுச்சேரி மக்கள் உண்மையான கோரிக்கை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மாநில அந்தஸ்து கொடுக்கணுன்றது, அதை பற்றி ஒரு பெரிய அளவு vijay ஹைலைட் பண்ணல அப்படின்றது தான் சோகமான உண்மை. அவரோட பேச்சே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 நிமிஷம் தான் இருந்துச்சு. இதில் எந்த விஷயத்தை தான் அவங்க ஹைலைட் பண்ணுறது அப்படின்றது யோசிக்க வேண்டிய விஷயம். பட் அரசியல் ரீதியாக vijay எங்கே சறுக்குனாரு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் முக்கியமாக வந்து பார்க்க போகிறோம். அவர் சொன்ன ஒரு பாயிண்ட் என்னன்னா, ஒரு மாநிலத்துக்கு நம்ம போகிறோம், இல்லை ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல இருக்கிற பிரச்சனையை தான் நம்ம பேச போகிறோம். அதுதான் ஒரு அரசியல் கட்சிக்கான வேலை. ஆனால் எடுத்த எடுப்புலேயே வந்து என்ஆர் காங்கிரஸை வந்து பாராட்டி பாராட்டி vijay அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்பேஸை அங்கே குறைச்சிட்டாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுகவை வந்து முதல் முதல்ல அரியணையில் அமர வச்சது புதுச்சேரி மக்கள் தான். தமிழ்நாட்டில் உட்காரத்துக்கு முன்னாடியே அதிமுகவை வந்து பாண்டிச்சேரியில் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த மாதிரியே இப்போ ஒரு புதிய கட்சிக்கு கொடுக்க போறாங்க அப்படி சொல்லுவாருன்னு பார்த்தா என்ஆர் காங்கிரஸ் சூப்பராக பண்ணியிருக்காரு, ரங்கசாமி ஆஹா நம்மளுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காருன்னு ரங்கசாமி அவர்களை பாராட்ட ஆரம்பிச்சாரு. அதான் ஆல்ரெடி ரங்கசாமி அவர்கள் தான் அங்கே முதலமைச்சராக இருக்கிறாங்களே, தவெகவுக்கு என்ன ஸ்கோப்பு அப்படின்றது வந்து மக்களுக்கு உண்மையிலே புரிஞ்சிருக்குமா இல்லையா அப்படின்றது தெரியல. இந்த இடத்துல vijay அவர்கள் மிகப்பெரிய அளவில் சறுக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். கூட்டத்திற்கு வந்த மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுத்ததை பெரிய பெரிய ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க. பாதுகாப்புன்றது யார்கிட்ட இருந்து கொடுத்துருக்காங்க? தவெக கிட்ட இருந்து தான். தவெகவோட கூட்டத்துக்கு போய் 41 பேர் இறந்துருக்கிறது அப்படின்றது வருத்தத்திற்குரிய விஷயம். அதற்காக vijay வருத்தப்பட்ட மாதிரி இது வரைக்கும் தெரியல. அந்த சங்கடமான நிலையிலையும் vijayக்கு ஆதரவாக இருந்த பல கட்சிகள், பாஜக, அதிமுக உட்பட பல கட்சிகளுக்கு ஒரு ஃபார்மாலிட்டிக்காவது நன்றி சொன்ன மாதிரியும் நம்மளுக்கு வந்து தெரியல. தமிழ்நாடு திமுக திட்டினது போதாதுன்னு பாண்டிச்சேரியில் இருக்கிற திமுகவையும் திட்டுறதுக்கு போயிட்டாரு. பாண்டிச்சேரியில் இருக்கிற திமுக வந்து ஒரு எதிர்கட்சி. இங்க வந்து ஏன் அதிமுகவை பத்தி பேசல, அதிமுகவை பத்தி பேசலன்னு திமுக கேட்கறதுக்கு பாண்டிச்சேரியில போய் பதில் சொல்லியிருக்காரு போல vijay. அங்க இருக்கிற எதிர்கட்சியை விமர்சிச்சிருக்காரு. எல்லாத்தையும் மன்னிச்சிடலாம், நடுவுல ஒரு வார்த்தையை சொன்னாரு பாருங்க, வளர்ச்சிக்கு ஒன்றிய அரசு, ஒன்றிய பாஜக அரசு பாண்டிச்சேரியோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இல்லைன்னு கேள்விப்படுறோம். ஒரு பொலிட்டிக்கல் லீடர்னா, ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா எப்படி பேசணும்? பாயிண்ட் பை பாயிண்டாக பின் பாயிண்டாக எல்லாம் சொல்லி, இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணல, இதுக்கு நீங்கள் நிதி கொடுக்கல, இதுக்கு வந்து நீங்கள் அகேன்ஸ்டாக பார்லிமெண்ட்டில் டிபேட் பண்ணீங்க, அந்த மாதிரி ஒரு புள்ளி விவரத்தோட பேசணும். சரி, புள்ளி விவரம் தான் இல்லையா, இதெல்லாம் எங்கள் கஷ்டம், இதை தீர்த்து வைங்கன்னு ஒரு கோரிக்கையாக வைக்கணும். வளர்ச்சிக்கு உறுதுணையாக நிற்கலன்ட்டு கேள்விப்படுறோம். இவர் கேள்விப்பட்டதெல்லாம் வந்து ஸ்பீச்சாக பேசின்னு இருப்பார். அதுக்கு வந்து ஜனங்க உடனே பார்த்து ஓட்டு போட்டணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாரா என்னன்னு தெரியல. சரி, லாஸ்ட்டாக ஒரு பாயிண்ட் சொன்னார் ரங்கசாமி அவர்கள் வந்து, ஆஹா ரங்கசாமி ஓஹோ அப்படின்னு எல்லாம் புகழ்ந்துட்டு எல்லாரும் ஒரு செகண்ட் நினச்சிட்டாங்க, ஓகே என்ஆர் காங்கிரஸும் தவெகவும் கூட்டணி அமைக்க போகுது, தமிழ்நாட்டில் காங்கிரஸ், புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ், இவங்க கூட ஒரு கூட்டணி அமைச்சு தேர்தலில் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு vijay நினச்சிட்டாருன்னு எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க. கடைசியில் தான் ஒன்று சொன்னாங்க, ஒரு அமைச்சரை ஊழல் குற்றச்சாட்டிலிருந்து நீக்கி அவருக்கு இன்னும் ஒரு போர்ட்ஃபோலியோவே கொடுக்கல, அதுக்கு பதிலாக நியமிக்கப்பட்ட ஒரு அமைச்சருக்கு ஒரு போர்ட்ஃபோலியோவே கொடுக்கல அப்படின்றாரு. இந்த குற்றச்சாட்டு யார் மேலே வைக்கிறாரு? ஆளும் கட்சி மேலே தான். இவ்வளோ நேரம் கூட்டணிக்கு அப்படியே ஒரு ஆயத்தமாக இருக்கிற மாதிரி என்ஆர் காங்கிரஸ் அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாருன்னு புகழ்ந்து தள்ளின அதே vijay இந்த இடத்துல ஒரு போர்ட்ஃபோலியோ கொடுக்கல அப்படின்னு சொல்லும்போது திருப்பி அதே என்ஆர் காங்கிரஸ் தான் தாக்குறாரு. இது அரசியல் ரீதியாக உண்மையிலே vijay வந்து ஒரு நிலையான நிலைப்பாடு எடுக்கிறாரா இல்லையா அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகுது. அந்த போர்ட்ஃபோலியோ இல்லாத அமைச்சர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் சரவணகுமார் அவர்கள். அவர் பாஜகவை சார்ந்தவர். பட் என்ஆர் காங்கிரஸ் ஆட்சி தான் நடக்குதுன்றதால முதலமைச்சர் தான் அந்த போர்ட்ஃபோலியோ வந்து டிசைட் பண்ணும். ஸோ சரவணகுமார் ஒரு ஷெட்யூல்டு கேஸ்ட்லேருந்து தலித் இதுலேருந்து வந்திருக்கிறாரு. அவர் வந்து பாண்டிச்சேரியில் ஒரு மினிஸ்டராக இருக்கிறாரு அப்படின்றது வந்து அந்த சமூக மக்களுக்கு உண்மையிலே ஒரு பெருமையான விஷயம்தான். ஆனால் அவருக்கு போர்ட்ஃபோலியோ கொடுக்கல அப்படின்றது vijay எழுப்பியது ஒரு நியாயமான கேள்வி. ஆனால் அதுக்கு முன்னாடி சந்திர பிரியங்கா அப்படின்றவங்களும் அவங்களும் ஒரு தலித் மினிஸ்டராக இருந்த போதும் ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு அவங்களோட பதவி வந்து ரிசைன் பண்ணாங்க. என்ன குற்றச்சாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு caste based gender based discrimination நடக்குது, நான் ஒரு பெண், நான் ஒரு தலித் அப்படின்றது காரணமாக எனக்கு டிஸ்கிரிமினேட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்து விட்டு அவங்க வந்து அதை ரிசைன் பண்ணுறாங்க. இந்த குற்றச்சாட்டும் என்ஆர் காங்கிரஸ் ஆட்சியில் தான் நடக்கிறது. அதை கேட்பதற்கு vijay அவர்களுக்கு தைரியம் இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியும் நாம் எழுப்ப வேண்டியிருக்கு. மொத்தத்தில் vijay அவர்களுடைய புதுச்சேரி விஜயம் அப்படின்றது தமிழ்நாட்டோட ஒரு எக்ஸ்டெண்டட் வெர்ஷனாக தான் இருக்குது. புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் vijay அவர்களுக்கு ஒரு புதிய பார்வையோ புதிய கொள்கையோ இல்லை ஒரு புதிய அப்ரோச்சோ நிச்சயமாக கிடையாது. அங்கே bussy anand அவர்கள் ஏற்கனவே ஒரு முறை ஜெயிச்சு ஒரு எம்எல்ஏவாக இருந்தாருன்ற ஒரு அட்வான்டேஜ் வேணும்னா தவெகவுக்கு இருக்கலாமே தவிர பாண்டிச்சேரியில் ஓட்டு வாங்குறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. புஸ்ஸி ஆனந்தெல்லாம் எம்எல்ஏ ஆகும்போது தவெகவுக்கு ஒரு 2-3 எம்எல்ஏ கிடைக்கிறதுல ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை அப்படின்றத தவிர பாண்டிச்சேரியோட vijay விசிட்டை நோட் பண்ணுற அளவுக்கு முக்கியத்துவம் இல்லை. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, vijay காங்கிரஸ் இங்கே நிச்சயமாக வந்துவிடும். காங்கிரஸ் வந்துச்சுன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் வந்துவிடும். அப்படியெல்லாம் வரும்போது விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், செங்கோட்டையன், டிடிவி இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வச்சு ஒரு மிகப்பெரிய ஓட் பர்சன்டேஜ் வாங்கி தமிழ்நாட்டிலையும் ஜெயிச்சிடலாம், bussy anand தேவலை பாண்டிச்சேரியும் ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாரு தவிர ஒரு புதிய அப்ரோச்சோ புதிய ஒரு மெனக்கெடலோ இல்லை கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நான் அப்படியே ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எழுந்து வரேன் அப்படின்ற அளவுக்கோ vijay அரசியலில் இது வரைக்கும் ஒன்றுமே இல்லை.
உங்களுடைய கருத்து, அந்த 11 நிமிஷம் ஸ்பீச்சில் வந்து ஏதாவது டீகோட் பண்ணுற அளவுக்கு ஏதாவது ஸ்டஃப் இருக்கா, இல்லை நீங்கள் ஏதாவது நோட் பண்ணி அதை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.